வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்து வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜாதகத்தில் பலன் தருவதில் முக்கிய பங்கு வகிப்பது ஒன்பது கிரகங்களா பனிரெண்டு பாவகங்களா? இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது நம்மளுடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, இந்த நவ கிரகங்களுடைய பெயர்ச்சி, நவ கிரகங்களுடைய ஆட்சி, உச்சம், நீச்சம், இதை பத்தி தான் பெரும்பாலானவங்க ஜாதகத்துல பார்ப்போம். முக்கிய பங்கு வகிப்பது கிரகங்களா பாவகங்களா? இதுதான் இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி. வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையா வரும். பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்த பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஜாதகத்தில் பலன் தருவதில் முக்கிய பங்கு வகிப்பது ஒன்பது கிரகங்களா பன்னிரெண்டு பாவகங்களா? ஒரு ஜாதகத்தில் பலன்கள் தருவதில் முக்கிய பங்கு வகிப்பது நவகிரகங்களா பன்னிரு பாவகங்களா என்றால் நிச்சயமா பன்னிரு பாவகங்களே முக்கிய பங்கு வகிக்கின்றன எனலாம். சில ஜாதகங்களில் சில கிரகங்கள் ஆட்சி, உச்சம் என்ற நிலையில் விட்டிருக்கும். ஆனால் ஜாதகருக்கு அந்த கிரக அமைப்பிலிருந்து எந்தவித நன்மைகளும் கிடைத்து இருக்காது. ஒருவருக்கு மீனத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறான். ஆனால் அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்க பிறந்தவன் என்பார்கள். சந்தோஷ வானில் பறந்து கொண்டு திரிவார். ஆனால் அந்த ஜாதகரோ நல்ல மாற்று உடை கூட இல்லாமல் ஏனோதானோ என்று இருப்பார். போல ஒருவருக்கு செவ்வாய் உச்சம், நிலபுலன், வீடு, காடு, அறை என எல்லாம் சுலபமாக சொத்து சேரும் என்பார்கள். ஆனால் ஜாதகர் வருடம் ஒரு வீடு, வாடகை வீடு மாற்றிக் கொண்டிருப்பார். ஒருவருக்கு குரு உச்சம் என்பார்கள். பொருளாதாரம் பற்றி கவலை இல்லை என்பார்கள். ஆனால் மாத சம்பளத்தில் குடும்பம் நடத்தி கொண்டிருப்பார்கள். இதற்கெல்லாம் என்னதான் காரணம்? ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் லக்னம் உட்பட பனிரெண்டு பாவகங்களும் நன்றாக இருந்தால்தான் ஜாதகர் நிச்சயமாக வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார் என சொல்ல முடியும். இதில் சுக்கிரன் நீசமானாலும் குரு நீசமானாலும் சரி, பன்னிரண்டு பாவகங்களில் நன்கு அமைந்து இருந்தால் எல்லாம் சுபமாகவே நடக்கும். பன்னிரண்டு பாவகங்கள் என்பது பானை, அதாவது பாத்திரம், பாத்திரம் மாதிரி, அதில் நிரப்பப்படும் நீரே கிரக சக்தி ஆகிறது. பாவகம்ங்கிறது பானை மாதிரி, கிரகங்கள் வந்து சக்தி, ஜீவசக்தி. ஓகேவா? இதில் சுக்கிரன் நீசமானாலும் குரு நீசமானாலும் பன்னிரண்டு பாவகங்கள் நன்கு அமைந்திருந்தால் எல்லாம் சுபமாக நடக்கும். பன்னிரண்டு பாவகங்கள் என்பது பானை மாதிரி, அதில் நிரப்பப்படும் நீரே கிரக சக்தி, கிரகங்களின் ஜீவசக்தி. இதில் ஒவ்வொரு மனிதனின் கர்ம வினைக்கு ஏற்றாற்போல இந்த பானைகள் நல்ல நிலையிலும் அல்லது சிறிய சிறிய ஓட்டைகள் உள்ள பானையாகவும் அவரவர் கர்ம வினை பதிவுகளுக்கு ஏற்றாற்போல் இறையருளால் வழங்கப்படுகிறது இந்த பாவகம்.
இந்த பாத்திரங்களில் சம விகிதத்தில் வருகின்ற கிரக சக்தி எனும் நீர் கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல நல்ல பானைகளில் ஆயுள் முழுவதும் நீர் நிரம்பிய வண்ணம் இருக்கின்றது. சிறிய ஓட்டைகள் உள்ள பாத்திரங்களில், பானைகளில், பாவகங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நீர் வெளியேறி வீணாகி கொண்டிருக்கிறது. பெரிய ஓட்டைகள் உள்ள பானைகளில் வருகின்ற நீர் அப்படியே விரைவில் வெளியேறி கிரக சக்தி, நீர் சக்தி காணாமல் காலியாகி விடுகிறது. ஆனால் இதிலும் பலர் அவரவர் கர்மவினைக்கு ஏற்றாற்போல் இறைநிலை தத்துவத்தை உணர்ந்து கர்மவினை பதிவுகளை அகற்றி தாங்களே தங்களது பாத்திரங்களில், அதாவது பானைகளில் உள்ள ஓட்டைகளை அடைத்து கிரகசக்தி நீர்நிலைகளை நீர்நிலையை முழுவதுமாக பெற்று இறைநிலையை அடையலாம். பெரும்பாலானோர் இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் தங்களிடம் உள்ள ஜீவசக்தியை விரயம் செய்கின்றனர். இவைகள் தொடர்ந்து நடக்கும் பொழுது மனிதனுக்கு அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகிறதை தவிர நன்மைகள் ஏற்படுவது இல்லை. இறை சக்தியை பெற வேண்டிய விழிப்புணர்வு அனைவருக்கும் இருந்தால் கிரக சக்தியாகிய ஜீவசக்தியை நீரை முழுமையாக பானையில் நிரப்பலாம். மேலும் விண்வெளியில் சஞ்சாரம் செய்யும் நவ கிரகங்கள் ராகு கேது உட்பட அனைத்தும் பூமிக்கு ஒரே அமைப்பில் சரி விகிதமாக கிரக சக்தியை, ஜீவசக்தியை அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றன. இந்த ஜீவசக்தி ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சரி விகிதத்தில் தான் கிடைக்கிறது. நமக்கு கிடைத்து இருக்கும் பாத்திரத்திற்கு, அதாவது அந்த பானைக்கு ஏற்ப கிரக சக்தி எனும் ஜீவசக்தி சேமிக்கப்படுகிறது. இந்த அமைப்பில் நன்மையோ தீமையோ ஜீவன்கள் அனுபவிக்கின்றன என்பதே உண்மை. இதற்காக நவக்கிரகத்தின் மீது பலவித தோஷங்கள் பெயரை சொல்லி பழி போடுவது எந்த விதத்திலும் சரியல்ல என்பதே உண்மை. நவ கிரகங்களுக்குமே இவருக்கு கிரக சக்தி அதிகம் கொடு, இவருக்கு கம்மியாக கொடு என்று பாகுபாடு பார்ப்பது இல்லை. சரிவிகிதத்திலேயே கிரக சக்திகள் கொடுக்கப்படுகிறது. அவரவர் பாத்திரங்களுக்கு பாவக வலிமைகளுக்கு ஏற்றாற்போல நன்மை தீமைகள் பலன்கள் கிடைக்கின்றது. அனைவரும் கர்ம வினைகளை பதிவை பாவக வலிமையை அதிகரிக்கும் வழியை, பானை ஓட்டையை அடைக்கும் வழி போக்கிக் கொள்ளும் போக்கிக் கொள்ளும் தேடுதல் இருந்தால் நவ கிரகங்கள் மூலம் நன்மையே கிடைக்கும் என்பதும் உறுதி. இதை பாருங்க, சூரியன் இங்க இருக்கார் இல்லையா? சூரியனை பக்கத்துல சுத்துறது புதன், அடுத்து அடுத்தபடியாக சுத்துறது சுக்கிரன், அடுத்து பூமி சுத்துறது, பூமியை சுற்றி சந்திரன் சுற்றி வருகிறது, அடுத்து செவ்வாய், குரு, சனி இந்த விகிதத்துல சுத்தி வர்றாங்க. நீள்வட்ட பாதையில சூரியனை சுத்துறாங்க.
இப்போ நம்ம பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பானைகள் இருக்கு இல்லையா, இந்த இந்த கிரகங்கள் இப்போ செவ்வாய்னா செவ்வாயிலேருந்து இங்கேருந்து பானைக்குள்ளே உழுகுது. சக்தி வந்து எல்லாம் கரெக்டாக தான் உழுகும். என்னுடைய பவர் கிடைக்குதுன்னா எல்லாத்துக்கும் ஒன்று தான் பூமியில் உழுகும். அவங்கவுங்க இருக்கிற இடத்த பொறுத்து தான் அந்த நிழலாக கொஞ்சமாக சூரியன், நிறைய சூரியன், நிறைய ஒளி, வெட்ட வெளியில இருந்தால் நிறைய கிடைக்கும். கொஞ்சம் உள்ள நிழலுக்குள்ள உள்ள வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா கம்மியாக இருக்கும். இதே மாதிரி தான் இந்த பாவகத்தில் இருக்கிற பானை பானைகள் நல்ல பானையாக ஓட்டை இல்லாத பானையாக இருந்தால் அந்த சக்தி முழுசும் முழுக்க கிடைக்கும். கிடைத்து இவருடைய இவர் அனைத்து நன்மைகளையும் பெறுவார். கிரக சக்தியாலும் இந்த பாவக வலிமை முழுவதுமாக இருந்தால், பானைகள் ஓட்டை இல்லாமல் இருந்தால் இந்த கிரக சக்திகள் அனைத்தும் முழுமையாக கிடைத்து இவர்கள் நல்லபடியாக வாழ்வார்கள் இந்த பூமியில். இதற்கு அவரவர் கர்ம வினைதான் காரணமே தவிர இதில் கிரகங்கள் எந்த இடத்திலும் தவறு செய்யவில்லை. கிரகங்கள் ஆட்சி உச்சம் என்பதாலோ நீசம் என்பதாலோ இவர்களுக்கு எந்த பாகுபாடும் கிடைப்பதில்லை. இவர்களுடைய பாவக வலிமை இவர்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி பானைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன இறைவனால். அந்த பாவக வலிமையை வினையை அகற்றும் வழியை இறை சக்தியால் பெற்று பாவக வலிமையை மேம்படுத்தினால் அனைத்து கிரக சக்தியும் முழுமையாக கிடைத்து இவர்களுடைய வாழ்வில் இந்த பூமியில் பிறந்ததனுடைய அர்த்தத்தை நல்லபடியாக அனுபவித்து வாழ்வார்கள் என்பதே உண்மை. தங்கள் ஜாதகங்களில் பாவக வலிமை அதிகமாக இருக்கிறதா, எந்த விதத்தில் இருக்கிறது என்பதை தாங்களே தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்களுடைய கர்ம வினைகளை அகற்றும் பணிகளை மேற்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.